டிவிகேவோட கொடியை பத்தி தான் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பாடலை பத்தியுமே பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் யோசிக்க வைப்பது என்னன்னா வந்து இதே போலதான் அண்ணன் சீமான் அவர்களும் கொடியை வெளியிட்டாரு, அவரான கொள்கைகளை வெளியிட்டாரு. அப்போது இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு வரவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது.
நாங்க வந்து 14 வருஷமா அந்த அரசியலை பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியா மக்களுக்கான அரசியல் செய்யறோம். மத்திய அரசை பகைச்சிக்கிட்டு, மாநில அரசை பகைச்சிக்கிட்டு, எல்லாத்துக்கும் மக்களுக்கான பிரச்சனைக்கு நாங்க களத்துல நிற்கும் போது எங்களுக்கு கொடுக்காத இந்த வெளிச்சத்தை விஜய்க்கு கொடுப்பதை வந்து நாங்க வந்து ஒரு ஒரு வருத்தத்தோட தான் நாங்க பாக்குறோம். அண்ணன் சீமான் அண்ணன் தலைமையில நாம் தமிழ் கட்சி சார்பாக சென்னையில நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். எதுக்காக அப்படின்னா வந்து வங்காளத்துல வந்து பாதிக்கப்பட்ட பாலியல் வன்புணர்வால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய வங்கத்து தங்கைக்காக நாங்க வந்து இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். இதை எந்த ஊடகங்களாவது பேசுறீங்களா? திரையில வந்து எனக்கு பிடிச்ச ஒரு கதாநாயகன்னா எங்க அண்ணன் விஜய் அண்ணன் தான். அதே போல எனக்கு தரையில வந்து நான் தேடுகின்ற ஒரு பாதைக்கு சரியான ஒரு ஆளுமை தலைவன் அப்படின்னா அது அண்ணன் சீமான் அண்ணன் தான். ஒருவேளை காலம் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்குது அப்படின்னா அதை விட மகிழ்ச்சி வேற எதுவும் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த 50 ஆண்டு கால 60 ஆண்டு கால திராவிட சித்தாந்தத்துக்கு அது வந்து ஒரு கல்லறை கட்டுவது போல நாம் தமிழரும் அண்ணன் விஜய் அண்ணனும் கூட்டணி போட்டு ஒரு தேர்தலை 26ல சந்திச்சாங்க அப்படின்னா அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு எவராலும் தமிழ்நாடு அரசியலை வந்து அதிகாரத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரமா இருக்கும் அப்படின்னு நம்ம.
வணக்கம் சகோதரர்.
வணக்கம்.
நேத்துல இருந்து ஒரு விஷயம் எல்லா இடங்கள்லயுமே ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து கொடி, டிவிகேவோட கொடியை பத்தி தான் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பாடலை பத்தியுமே பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் யோசிக்க வைப்பது என்னன்னா வந்து இதே போலதான் அண்ணன் சீமான் அவர்களும் கொடியை வெளியிட்டாரு, அவரான கொள்கைகளை வெளியிட்டாரு. அப்போது இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு வரவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க, உங்களோட கருத்து?
இல்லை, நாங்க முதல்ல ஒரு மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை சொல்றோம் அண்ணனுக்கு. இவரும் அண்ணன் தான். பேசுகிற சுடலை வந்து ரொம்ப தீவிரமான விஜய் ரசிகன் சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும். அதனால அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. கொடியை பார்த்தோம், நல்லாவே இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி நாங்க கேட்பதுன்னா நீங்க சொன்னதுதான். நாங்க வந்து 14 வருஷமா அந்த அரசியலை பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியா மக்களுக்கான அரசியல் செய்யறோம். மத்திய அரசை பகைச்சிக்கிட்டு, மாநில அரசை பகைச்சிக்கிட்டு, எல்லாத்துக்கும் மக்களுக்கான பிரச்சனைக்கு நாங்க களத்துல நிற்கும் போது எங்களுக்கு கொடுக்காத இந்த வெளிச்சத்தை விஜய்க்கு கொடுப்பதை வந்து நாங்க வந்து ஒரு ஒரு வருத்தத்தோட தான் நாங்க பாக்குறோம். தொடர்ச்சியா மக்களுக்காக நிற்கிற எங்களுக்கு கொடுக்காத ஆதரவு இங்கு கிடைப்பது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனா அதை தாண்டி இப்படிப்பட்ட இந்த இது வந்து வெறும் ரசிக மனநிலையில இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துதா இல்லை?
சோ இது அரசியலுக்கான களம் மாதிரி தெரியலைங்கிறீங்களா?
ஆமா, அதாவது அண்ணன் விஜய் உள்ளிட்ட யார் வந்தாலும் வரட்டும், அதுல மாற்று கருத்துல ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம், அதை ஆதரிக்கலாம். ஆனால் அது கொள்கை சார்ந்த ஆதரவா இருந்தால் அது வந்து ஒரு சரியான பாதையில் அது போய் சேரும். நீங்க வெறும் ரசிக மனநிலையில இதை வைத்து தூக்கி வைத்து கொண்டாடுவது, திரும்ப திரும்ப அதையே பேசுவது, குறிப்பா எங்களுக்கு ஊடகங்கள் மேல பெரிய கோபம் இருக்கு. இது என்ன ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட ஒரு தாய் வந்து பெத்த பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே பரிமாறணும் இல்லையா? அது என்ன ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிற மாதிரி எங்களுக்கு கொடுக்காத ஆதரவை வந்து இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்படி கொடுப்பது, இது ஊடகங்கிற வார்த்தைக்கான அந்த அர்த்தமே வந்து அறமே மாறி போயிடுது இல்லையா?
இல்ல, எல்லா ஊடகங்களும் அப்படி கொடுக்கவில்லையே. இது எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க எதிர்ப்பு.
இல்ல, எதிர்ப்பு ஆதரவுங்கிறத தாண்டி தொடர்ச்சியா பேசு பொருளாக நேற்றிலிருந்து இப்ப வரைக்கும் அதை வந்து பேசு பொருளாக வச்சிருக்கீங்கல்ல. நாங்க இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக அதுதாங்க, நாங்க இருக்கட்டும் இருக்கட்டும் மகிழ்ச்சி.
தளபதி பேச மாட்டாங்க
தளபதி நம்ம அண்ணன் தான் விஜய் அண்ணன். நாங்க கேட்பது என்னன்னா, அண்ணன் seeman அண்ணன் தலைமையில நாம் தமிழர் கட்சி சார்பாக சென்னையில நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். எதுக்காக அப்படின்னா வந்து வங்காளத்துல வந்து பாதிக்கப்பட்ட பாலியல் வன்புணர்வால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய வங்கத்து தங்கைக்காக நாங்க வந்து இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். இது எந்த ஊடகங்களாவது பேசுறீங்களா?
இல்லையே. இப்ப நீங்க சொல்லிதான் தெளிவாக தெரிகிறது. இப்படி ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
அதுதான் நாங்க ஒரு வாரமா இதை அறிவிச்சு இதற்கான வேலைகளை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப ஒரு நாட்டுக்கான மக்களுக்கான ஒரு அரசியலை செய்யற எங்களை பற்றி இது போன்ற சிக்கல்களை பற்றி பேசாத ஊடகங்கள், அதே போல நாட்டுல இப்ப எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஆளுங்கட்சி திமுகவாகட்டும் ஒன்றிய அரசாகட்டும், இந்த பிரச்சனைகளை எல்லாம் பேசாத ஊடகங்கள் திரும்ப திரும்ப விஜய் அண்ணனை பத்தியோ அந்த கொடி அறிமுகத்தை பத்தியோ திரும்ப திரும்ப இது பேசு பொருளாக மாற்றுவது, இது சரியா வரக்கூடிய அண்ணன் விஜய் அண்ணனையும் தவறான பாதைக்கு மடை மாற்றிடக் கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரி, ஓகே. தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுதான், பேசுறதுக்கு வேற பொருள் இருக்கு, வேற விஷயங்கள் இருக்கு, அதை பேசுங்க. இப்ப சமூக வலைதளத்தை திறக்க முடியல, சமூக வலைதளத்தை தொடர்ச்சியா போட்டு அடிச்சுக்கிறாங்க. குறிப்பா அந்த சங்கிகளும் அந்த ஊப்பிகளும், அந்த ஊப்பிகள் கதறல் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓகே, கதறாங்களா?
அந்த ஒரு தனிப்பட்ட ஆமா ஆமா
ஓகே, வெளிப்படையா தெரியுதா?
ஆமா ஆமா அது எங்களுக்கு ஒரு வந்து ஊப்பிகள் கதறுவது வந்து ஒரு சக தமிழனாக எங்களுக்கு வந்து அது பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது.
தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்மளோட கொள்கை. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்குள்ள யாரா இருந்தாலும் அது தமிழனா இருந்தா போதும், தமிழன் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இவரும் ஒரு தமிழன் தானே, ஆழ்ந்துட்டு போட்டுமே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இல்லையா?
இல்ல, அதை நான் பேசுற நானும் நீங்களும் முடிவு பண்றது இல்ல, மக்கள் முடிவு பண்றது. அண்ணன் seeman அண்ணன் ஏற்கனவே வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, வரவேற்பு கொடுத்தாச்சு. கண்டிப்பா யார் யாரோ வந்து நாட்டை வந்து 50 வருஷமா 60 வருஷமா எங்க இருந்து ஓங்கோல்ல இருந்து பிழைக்க வந்தவங்க எல்லாம் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மண்ணின் மகனாக இருக்கக்கூடிய மான தமிழனாக இருக்கக்கூடிய அண்ணன் விஜய் ஆள்வதில் எங்களுக்கு எந்தவித சிக்கலும் இல்லை. மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தான். 26ல ஒருவேளை அதை நோக்கி போகும்போது பேசுற நான் வந்து எப்படி வந்து திரையில வந்து எனக்கு பிடிச்ச ஒரு கதாநாயகன்னா எங்க அண்ணன் விஜய் அண்ணன் தான். அதே போல எனக்கு தரையில வந்து நான் தேடுகின்ற ஒரு பாதைக்கு சரியான ஒரு ஆளுமை தலைவன் அப்படின்னா அது அண்ணன் seeman அண்ணன் தான். ஒருவேளை காலம் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்குது அப்படின்னா அதை விட மகிழ்ச்சி வேற எதுவும் இல்லை.
சரி, அடுத்த கேள்விக்கு அதுதான் வந்தேன். நேத்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, seeman வழியில் விஜய், seeman கொள்கையை பின்பற்றுகிறார் விஜய், விஜய் ஆதரித்து பேசுகிறார் seeman, இப்படிதான் வந்து எல்லாமே போய்கிட்டு இருக்கு. சோ அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்மளாம் யோசிச்சுட்டு இருப்போம். ஒருவேளை இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் இருக்கலாம், அதுல எல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் இல்லையே. நம்முடைய சித்தாந்தத்துக்கு கொள்கைக்கு விரோதமாக இதுவரைக்கும் அண்ணன் விஜய் அண்ணன் பேசல. அவர் இந்த கொடி வெளியீட்டு விழாவில கூட வந்து மொழிப்போர் தியாகிகளை வந்து குறிப்பிடுறாரு, அதை நோக்கிய பாதையில் நாம் பயணிக்கணும் அப்படிங்கிறாரு.
பிரிவினைவாதம் இல்லாத ஒரு அரசியலை செய்யணுங்கிறாரு. ஸோ இது எங்களோட நாம் தமிழ் கட்சியோட ஒத்த அரசியல் கருத்தை தான் அவர் பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுல சேர்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது அண்ணன் சீமானமே வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஒண்ணு மட்டும் எங்களால உறுதியா சொல்ல முடியும், அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த 50 ஆண்டு கால 60 ஆண்டு கால திராவிட சித்தாந்தத்துக்கு அது வந்து ஒரு கல்லறை கட்டுவது போல டோட்டலி வாஷ் அவுட் பண்ணி அதற்கடுத்து ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு, அது குறைந்தபட்சம் ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு நாம் தமிழரும் அண்ணன் விஜய் அண்ணனும் கூட்டணி போட்டு ஒரு தேர்தலை 26ல சந்திச்சாங்க அப்படின்னா அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு எவராலும் தமிழ்நாடு அரசியலை வந்து அதிகாரத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரமா இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
இன்னொரு கேள்வி இருக்கிறது என்னன்னா வந்துட்டு, என்னதான் இருந்தாலும் அரசியல் வேறு சினிமா வேறு. அதுதான் சினிமாவில் நிறைய பேர் வந்தாலும் எல்லாருமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல பொசிஷன்ல நிக்கவே இல்லை. வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க அப்படிதான் இருந்தது. என்னதான் இருந்தாலும் ஒரு 14 வருஷம் அரசியல் களத்தில் நின்று போராடி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொண்டு வந்த செந்தமிழன் சீமான் அவர்களும் இப்போது ஒரு 5 மாதங்களுக்கு முன்னாடி நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று ஒரு நோட்டில் எழுதி கொடுத்துட்டு இப்போ வந்து கொடியை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா. இது வந்து எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. அதை நான் வந்து ஒரு சமூகத்துல இருக்கிற ஒரு ஆளா வந்து உங்ககிட்ட கேட்கிறேன். இது ரெண்டும் ஒன்னா. 13 14 வருஷம் எங்க இருக்கிறது, இந்த ஒரு 5 மாசம் எங்க இருக்கிறது? 2-3 எலெக்ஷன் பார்த்திருக்காங்க. இப்ப லாஸ்ட் 2024 எலெக்ஷன் வரைக்கும் செந்தமிழன் சீமான் அண்ணா பார்த்திருக்கிறாரு. அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கிறது. அது எங்க இருக்கிறது? இப்போ வந்தது எங்க இருக்கிறது? இவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு நீங்களுமே நினைக்கிறீங்க. சேர்றது சரியான விஷயமா? சரியானதா இருக்குமா? ஏன்னா இவரோட சித்தாந்தம் வேறையா இருக்கும், இவரோட சித்தாந்தம் வேறையா இருக்கும். இது சரியானதா இருக்குமா?
சித்தாந்தம் வேறவா இருந்தா கண்டிப்பா சேர முடியாது. அது அண்ணன் விஜய் அல்ல, எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார் வந்தாலும் சித்தாந்தம் இல்லைன்னா அப்படின்னா நம்மளால எதிர் சித்தாந்தத்தோடு நம்மளால இணைய முடியாது. ஆனா இப்ப வரைக்கும் அண்ணன் விஜய் என்ன அப்படி பேசல. ஒண்ணு, இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமால, அதுவும் இந்திய சினிமாலேயே ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு ஆகச்சிறந்த நடிகர் அப்படின்னா அண்ணன் தளபதி விஜய் அண்ணன் நம்ம சொல்லலாம், ஒரு ஆகச்சிறந்த நடிகர். அதே போல தமிழ் திரையுலகில், ஏன் இந்திய திரையுலகிலேயே ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர் பட்டியல் எடுத்தோம் அப்படின்னா அந்த வரிசையில் எங்க அண்ணன் சீமான் அண்ணன் நாங்க சொல்லுவோம். தனிப்பட்ட முறை எனக்கு கூட சில வருத்தங்கள் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த இனம், இந்த மக்கள், இந்த மொழின்னு சொல்லிட்டு தன்னுடைய கனவான திரைப்பயணத்தை விட்டுட்டு உள்ள வந்தவர் தான் அண்ணன் சீமான். இன்னைக்கு வந்து அண்ணன் மாரி செல்வராஜையோ அண்ணன் வெற்றிமாறனையோ கொண்டாடி வைக்கின்ற இந்த தமிழ் சமூகம் ஒருவேளை அண்ணன் சீமான் ஒரு கட்சியின் தலைவராக இல்லாமல் ஒரு இயக்குநராக இருந்திருந்தால் தேசிய விருது கொடுத்து கொண்டாடக்கூடிய இடத்துல வச்சிருந்திருப்பாங்க. நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, ஒரு ஆகச்சிறந்த இயக்குநராக இருந்த அண்ணன் சீமானும் ஆகச்சிறந்த நடிகராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜய் அவர்களும் ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சாங்கன்னா 26ல படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டா வந்து. ஆமா ஆமா.
அதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? ஏன்னா விஜய் அவர்கள் தானா எந்த முடிவும் எடுக்கவில்லை அப்படிங்கிற விஷயம் தான் வெளியே வந்துட்டு இருக்கு. அவருக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க சொல்றதான் கேட்கறாங்க, அவங்க சொல்றதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. சோ ஒருவேளை அவங்க சீமான் அண்ணன் கூட சேர வேண்டாம், நீங்க தனியாவே இருங்க, வேற ஒரு பாதையில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அது சீமான் அண்ணனுக்கு லாசா விஜய் அவர்களுக்கு லாசா?
என்னன்னா, நீங்க சொல்ற முதல் கருத்தையே நான் முரண்படுறேன்.
அண்ணன் seeman அண்ணன், அண்ணன் விஜய் அண்ணன் வந்து ஒன்றும் குழந்தை கிடையாது இல்லையா? ரொம்ப நாளா வந்து அரசியலை கவனிக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். கடந்த காலத்துல அரசியலை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஒரு கனவோட தான் வர்றாரு. இன்னொருத்தர் சொல்றதை கேட்டு தான் முடிவெடுக்கணுங்கிற இடத்துல அண்ணன் விஜய் இருப்பதாக நாங்க போடுறாங்க.
இல்ல வெளியே அப்படித்தானே போர்ட்ரேட் பண்றாங்க.
ஆனால் ஒருவேளை அவர் அவராக முடிவெடுத்தாலும் சரி, யார் சொல்லி முடிவெடுத்தாலும் சரி, இந்த முடிவு எடுக்கல அப்படின்னா அது கண்டிப்பா எங்களுக்கு இழப்பா அவருக்கு இழப்பான்னு கேட்டா அவருக்கு கண்டிப்பா இழப்பு, அவருக்கு இழப்பு தான்.
விஜய் அவர்களுக்கு தான் இழப்பு.
ஆமா ஆமா, இழப்பு தான், இழப்பு.
சரி, 2026 எப்படி இருக்கும், எதை நோக்கி போகும்? 2024 எலெக்ஷனுக்கு அப்புறமே பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து ஒரு பூகம்பம் வெடித்து கொண்டே இருக்கிறது. அங்க இங்க பிளாஸ்ட் ஆயிட்டே இருக்கு, பூம் ஆயிட்டே இருக்கு. இப்போ வந்து கொடி வேற விஜய் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு, அண்ணன் வேற ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. 2026 என்ன நிலைப்பாடு எப்படி இருக்கும், எதை நோக்கி போக்கும் நாம் தமிழர் கட்சி?
அதுதான் இதற்கு முன்பாக ஒரு 7-8 முறை வந்து அண்ணன் விஜயோட சந்தித்ததாக ஒரு செய்தி சொல்றாங்க. அண்ணன் seeman அண்ணன் தனிப்பட்ட முறையில் சந்தித்ததாகவும் இது குறித்து பேசியதாகவும் அந்த நகர்வு சுமூகமான.
இப்ப சந்தித்தது உண்மைதான், ஒரு ரகசிய சந்திப்பு பார்க்க போறோம் அந்த மாதிரிலாம் இல்ல, சந்தித்தது உண்மைதான்.
ஆமா ஆமா ஆமா, இல்ல சந்தித்தது உறுதிதான்.
ஓகே,
சந்தித்ததாகவும் அந்த அந்த பேச்சுவார்த்தை சுமூகமானதாகவும் இருப்பதாக இது வரைக்கும் வந்த செய்தி, எங்களுக்கு வந்த செய்தி. அதனால இந்த சந்திப்பு சுமூகமா முடியும்னு நம்புறோம். 26ல மற்ற இப்ப எனக்கு தெரிஞ்சு திமுக ஒரு கூட்டணியா நிற்பாங்க, அதிமுக நிற்பாங்க, பிஜேபி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. இதை தாண்டி நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியா நாங்கள் தனித்து நின்றுக்கிறோம்.
தனித்துதான் இருக்கிறது.
14 ஆண்டு காலம் தனித்து நின்றுக்கிறோம். எவரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து எங்களுடைய சித்தாந்தத்தை முன்வைத்து நாங்கள் நிற்கிறோம். இது போல வருகின்ற போது இனி வருகின்ற காலத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கு அண்ணன் சீமானோடு கரம் கோர்த்து அண்ணன் விஜயனன் வருவார்னு நாங்கள் நம்புறோம். இப்படி வருகின்ற பட்சத்தில் அது வந்து இந்த 14 ஆண்டு காலம் சமரசமற்று உழைத்த நாம் தமிழர் கட்சிக்கு அதற்கு வந்து ஒரு ஊதியம் கொடுப்பதை போல இருக்கும்னு நம்புறோம். எல்லாவற்றுக்கும் மேல என்னன்னா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய கனவு இருக்கு. வயசுலையும் சரி, அனுபவத்திலையும் சரி, சித்தாந்தத்திலையும் சரி, அண்ணன் விஜய் அண்ணனை விட அண்ணன் seeman அண்ணன் கொஞ்சம் மூத்தவர் அப்படிங்கிறத விஜய் அண்ணனே ஏத்துப்பாரு. புரியுதா உங்களுக்கு? அப்ப அப்படி முன்னவராக மூத்தவராக கூடிய அண்ணன் seeman அண்ணன் அவருக்கு எங்களுக்கு ரொம்ப நாள் தேவையில்லை. ஒரு 5 ஆண்டு காலம் இந்த அதிகாரமும் இந்த ஆட்சியும் இப்போ மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய இடத்துல அண்ணன் seeman அண்ணன் ஒரு 5 ஆண்டு காலம் இருந்தாலே போதும். எங்களுடைய கனவு திட்டங்களான பக்கத்துல வந்து கச்சத்தீவை மீட்பது, இந்த மீனவர் சிக்கலுக்கு தீர்வு கொடுப்பது, இது போன்ற இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் ஒரு 5 ஆண்டு காலத்தில் எங்களால் அதை சரி செய்து விட முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது.
சரி, ஓகே. இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் நல்லதா தான் பேசிட்டு இருந்தோம். இப்போ நேற்று ஒரு கொடி ரிலீஸ் ஆன உடனே அது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டு ஒரு பெரிய திருவிழா போலதான் எல்லா இடங்களும் திருவிழா போலதான் நடந்துகிட்டு இருக்கு. பாடல் எல்லா இடத்துலயும் படத்துல ரிலீஸ் ஆன பாடல் மாதிரி ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது எல்லா இடத்துலயும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில கொடியை வைத்து சின்னத்தை வைத்து பிரச்சனைகள் வந்தது. அந்த டைம்ல யாருமே வந்துட்டு நிக்கல, யாருமே சப்போர்ட் கொடுக்கல. அவரே தான், அண்ணனே தான் போராடினார், அவரே தான் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணாங்க. அந்த கட்சியில இருக்கிறவங்க தான் ஃபேஸ் பண்ணாங்க. கடைசி அவங்களுக்காக ஒரு சின்னம் வந்து கொடுத்தாங்க. எதுவே நிறைய நிறைய பிரச்சனைகள் போச்சு. சின்னத்தை பறித்து கொண்டார்கள். தெலுங்கானாவில் உள்ளவங்க நம்ம சின்னத்தை போட்டு, விவசாய சின்னத்தை போட்டு எல்லா வண்டிகள் எல்லாம் ஓட்டிட்டு நிறைய காணொலிகள் வெளியே வந்தது. பெரிய போராட்டமே நடந்தது. சோ இப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கினார். 14 ஆண்டு காலமாக அரசியல் வேணும், அரசியலில் நான் ஒரு இடத்தில் நிற்பேன் அப்படின்னு சொன்னவர் ஒரு இடத்துல பிரச்சனையில வந்து நின்னவர். நேத்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது உலக அளவுல பெரிய என்னமோ பெரிய ஏன்னா ஒரு சாதாரண ஒரு மக்களா தான் நான் சொல்றேன், ஒரு பெரிய ஏதோ சாதிச்ச மாதிரி பெரிய அளவுல ஒரு பெரிய பூம் ஆயிட்டு இருக்கு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இது வந்து இந்த திரை கவர்ச்சியை நம்பி இது போல செய்வதை எங்களுக்கு உடன்பாடே கிடையாது. அது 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 சரியாகவும் இருக்காது. அவர் முன்னெடுக்கிற அரசியலை குறித்து விமர்சிப்பதோ அதை பாராட்டுவதோ அதை ஆதரிப்பதோ என்பது வேறு. ஆனால் வெறும் திரை கவர்ச்சியை மட்டும் வச்சு தூக்கி பிடிப்பது ஒரு பெரிய உண்மையிலே ஒரு வருத்தமா இருக்கு. பக்கத்துல கேரளாவை எடுத்துக்கோங்க, இன்னும் சில மாநிலங்களை எடுத்துக்கோங்க, அவங்க திரை வேறு தரை வேறு, அரசியல் களம் வேறு சினிமா வேறுங்கிறத சரியா பிரிச்சு பார்ப்பாங்க. அதுபோல அரசியல் பக்குவம் இன்னும் தமிழர்களுக்கு வரலையேங்கிற ஒரு பெரிய வருத்தம் எங்களுக்கு இருக்கு. 14 ஆண்டு காலமாக தொடர்ச்சி அதை நோக்கி தான் நாங்கள் நகர்றோம். அடுத்த இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இதை வந்து நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணுங்கிறத தொடர்ச்சி நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு வர்றோம். இன்னும் வேகமாக கற்றுக் கொடுக்க போறோம். ஆனால் என்ன ஒன்னே ஒண்ணு, இந்த ஊடகங்கள் எங்களுக்கு அதுதான் பெரிய வருத்தம். ஊடகங்கள் தயவு செய்து மக்கள் நலனோடு சிந்திக்கணுமே ஒழிய, அதுக்கான வேலையை பார்க்கணுமே ஒழிய, ஊடகம்னா உங்களுக்கு தெரியும், ஊடகம்னா என்ன, உண்மைக்கும் பொய்மைக்கும் ஊடாக புகுந்து அதுல அகம் என்ன புறம் என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதை மக்களுக்கு சொல்றதுதான் ஊடகம். அதை விட்டுட்டு வந்து டிஆர்பி ஏறுங்கிறதுக்காக, வியூஸ் ஏறுங்கிறதுக்காக இது போல இதை திரும்ப திரும்ப பேசுவதை நாங்கள் உண்மையிலே வன்மையாக கண்டிக்கிறோம். மற்றபடி மீண்டும் ஒரு முறை என்னுடைய அண்ணன், என் பாசத்திற்குரிய அண்ணன் விஜய் அண்ணன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, நன்றி.